வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே, இன்று நாம் காணவிருப்பது நல்வழி பாடல் 2. பாடல் வரிகளை பாருங்கள். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தார் பட்டாங்கில் உள்ளபடி. பாடலின் விளக்கம்: ஜாதி என்ற வடசொல் சாதி என திரிந்து வந்துள்ளது. இதற்கு பிறப்பு என்று பொருள். உலகில் பிறப்பால் பல சாதிகள் இருப்பதை நாம் காண்கின்றோம். அந்த சாதி பிரிவுகளுக்குள் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகில் சாதியை ஒழிக்க பலர் பாடுபட்டிருக்கின்றனர். ஆனால் ஔவையார் இந்த நில உலகில் இரண்டு சாதிகள் இருக்கின்றது என்று உறுதியாக கூறுகின்றார். என்னவென்று பார்க்கலாமா? ஔவையார் நீதிநெறி வழுவாமல் வாழும் வழிமுறைகளின்படி சொல்ல போனால் இந்த நில உலகில் இரண்டு சாதியை தவிர வேறு இல்லை என்கிறார். அவ்விரண்டு சாதியும் யாதெனில், எவர் ஒருவர் யான் பெற்ற செல்வம் எதுவாயினும் அதனை பிறருக்கும் மனமுன்வந்து கொடுத்து உதவுகிறார்களோ அவர்களே பெரியோர், அதாவது உயர்ந்த ஜாதியினர். அவ்வாறு இல்லாமல் தனக்கு மட்டுமே என்ற சுயநலத்தோடு இருப்பவர்கள் அனைவருமே தாழ்ந்த ஜாதியினர் என்கிறார். இந்த உண்மை மெய்ப்பொருளாகிய நீதி நூல்களில் கூறப்பட்டுள்ள உண்மையாகும் என்கிறார் ஔவையார். இனி வரிக்கு வரி விளக்கத்தினை காணலாம். சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில். சாற்றுங்கால் என்பதற்கு சொல்ல போனால் என்று பொருள். மேதினி என்றால் உலகம் என்று பொருள். நீதி நெறி வழுவாமல் வாழும் வழிமுறைகளின்படி சொல்ல போனால் இந்த நில உலகில் சாதி இரண்டொழிய வேறில்லை, சாதி இரண்டினை தவிர வேறு இல்லை. இட்டார் வறியவர்களுக்கு ஈந்தவரே பெரியோர் உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவர். இடாதார் அவ்வாறு இல்லாமல் ஈகை மனமின்றி இருப்போர் இழிகுலத்தார், இழிவாகிய தாழ்ந்த ஜாதியை சேர்ந்தவர். பட்டாங்கில் உள்ளபடி. பட்டாங்கு என்றால் உண்மை நூல் என்று பொருள். மெய்ப்பொருளாகிய உண்மை நூலில் உள்ள இயற்கை நீதி இதுவாகும். இதில் பட்டாங்கு என்பதற்கு சாத்திரம் என்ற பொருளும் உண்டு. உலகில் பல சாதிகள் பல சாத்திரங்களை கூறுகின்றன. அதில் அனைத்து மனிதர்களும் மனதார ஏற்றுக்கொள்ள முடியாத சில ஏற்றத்தாழ்வுகள் இருப்பதையும் நாம் காண்கின்றோம். ஆனால் ஔவையார் கூறும் மெய்நூல்களில் அமையப்பெற்றுள்ள சாத்திரம் யாதெனில், பூமியில் பிறப்பால் மனிதர்கள் யாவரும் சமம் என்ற சம நீதிப்படி இரண்டு சாதிகள் மட்டுமே உள்ளன என்கிறார். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். காணொலி பற்றிய உங்களது கருத்துக்களை எனக்கு தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண நமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற சிறப்பான பதிவினில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.